சாராயத்தை வித்து தெருவங்கும் சாராய கடையில் திறந்து வச்சுட்டு நாட்டு மக்களின் நலன் நலத்திட்டங்கள் சட்டம் ஒழுங்கு என்றெல்லாம் பேசுவது எவ்வளவு வேடிக்கையானது எவ்வளவு வேதனையானதுங்கிறதை அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும் இது எந்த வழியிலே நியாயம்னு சொல்லு மகளிருக்கே ஆயிரம் பல லட்சக்கணக்கான பெண்கள் தாலி எடுத்துட்டாங்க குடிச்சு குடிச்சு கணவனை பறி கொடுத்துட்டு குடும்பத்தில் இருக்கிற தலைவர்களை இழந்துட்டு குடும்பத்தை நடத்துறதுக்கு ஆட்கள் இல்லாமல் தட்டுக்கட்டு நிற்கிது எத்தனையோ குடும்பங்கள் நிற்கிது எத்தனையோ பிள்ளைகள் எங்கள் அப்பா நான் செத்தாவாது பார்த்துட்டு குடிக்கிறதை நிறுத்துவார்னு ஒரு கல்லூரிக்கு போன ரெண்டாம் ஆண்டு படிக்கிற பிள்ளையே மது குடித்து இறந்து போகிற அளவுக்கு நம்ம நாட்டின் நிலைமை இருக்குது அதிகமாக போதைப் பொருட்கள் விற்கிற இடம் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் வழிபாட்டுத்தலங்கள் கஞ்சா சாக்லேட்டு வந்துடுச்சுன்ட்டு என்னுடைய உறவினர்கள்லாம் ஆசிரியராக இருக்கிறவங்க என்கிட்ட கொடுக்குற குற்றச்சாட்டு இதான்

எல்லா எல்லா தனியார் கல்வி நிறுவனங்களையும் நடத்துகிறவர்கள் அமைச்சர் பெருமக்கள் ஆட்சி அதிகாரங்களில் இருக்கிறவர்கள் தான் கல்வியை தனியார் முதலாளிகளின் லாபம் ஈட்டுகிற தொழிலாக மாற்றிவிட்டு சமமான கல்வி அது சம உரிமை அது தரமான கல்வி என்றெல்லாம் பேசுவது எப்படி இருக்கு பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கும் போதே மேலே இருக்க மேற்குரை கிடிஞ்சு விழுந்து தலையில் விழுந்து உடஞ்சு போகுது சாப்பிட்ற தட்டில் நீங்க தான் வெளியிட்டீங்க காணொலிகள் நீங்க தான் செய்தியில் போட்டீங்க சாப்பிட்ற தட்டில் மேற்கூரை விழுந்து விழுந்து விழுகிறது அந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்கு முன்னூறு பெண் குழந்தைகள் படிக்கிற கல்வி கூட ஒரு கழிவறை கூட இல்ல எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டேன் அடிப்படை கட்டமைப்புங்கிறது அப்போ கல்விக்கு கொடுக்க மாட்டீங்க மருத்துவத்துக்கு கொடுக்க மாட்டீங்க போக்குவரத்து கொடுக்க மாட்டீங்க குடிநீர் விநியோகம் ஒரு நாட்டின் குடிமக்களுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க முடியல நீ எதுக்கு அரசுன்னு பேசிக்கிற உன் நாட்டு குடிகளுக்கு குடிக்க ஒரு தரமான தண்ணீரை கூட உன்னால கொடுக்க முடியல எங்கள் தாத்தா காமராஜ் காலத்தில் போத்தல் அடைச்சி குடிச்சிட்டு இருந்தோம்மா வேறு எங்கள் அண்ணா காலத்தில் அப்படி தான் இருந்துச்சா முதல் இங்கே ராஜாஜி காலம் பக்தவச்ச காலங்களில் தண்ணி இப்படி விற்பனை பொருளாக இருந்ததா தண்ணி மழனோட தேவை மட்டுமா உலக உயிர்களின் உயிர் தேவை இல்லையா அது புல் பூண்டு செடி ஆடு மாடு நாய் நரி கொக்கு குருவி சிங்கம் புலி கரடி எல்லாருக்கும் தேவைப்படுது இல்லை அதையே நீ சந்தை பொருளாகின அது யார் விற்கிற அந்த முதலாளி எங்கே வச்சு சுற்றி இருக்கிறாள் அது குடிக்கிற திறன் இருக்குன்னு யார் சான்றிதழ் கொடுக்கறது இந்த கேள்வியெல்லாம் யார் எழுப்புறது ரொம்ப கடினம் எல்லாம் உயரமா இருக்கு கட்டடம் உயரமா இருக்கு உயரமா இருந்த மலைகள் தரமட்டமாகுது வேகமா போற அகலமான நீளமான சாலைகள் போடப்படுது இது இதெல்லாம் வளர்ச்சின்னு ஒரு கட்டமைப்பு நமக்கு உருவாக்கப்படுது வண்டி நிறைய பெட்ரோல் இருக்கு ரெண்டு கோடிக்கு கார் இருக்கு காருக்கு பின்னாடி திறந்தா டிக்கியில காலி குடங்கள் நாள் இருக்கு அது வளர்ச்சி இல்லை வறட்சிங்கிறோம் நம்ப மறுக்குது மானோட மனம் அது ஏன்னு தெரியல இது எங்கே போய் நிற்கும்னா அதுக்கு அது நாங்கள் நம்ம மாதிரி ஆளுங்க பாய்த்துக்காரம் போலவும் வேடிக்கையால் போலவும் தெரியுது இப்போதைக்கு தெரியுது ஒரு நாள் வரும் அருகில் இலங்கையில் நடந்தது பக்கத்தில் பங்களாதேசில் நடந்தது இங்கே நடந்தால் அது சின்ன ஒரு ஒரு மாநில அளவுக்கான நிலப்பரப்பு மாநில அளவுக்கான மக்கள் தொகை ஆனால் இங்கே அப்படி இல்லை நூற்றி ஐம்பது <laughs> கோடி <laughs> மக்களை தொட்டுட்டோம் நூற்றி ஐம்பத்தாறு லட்சம் கோடிக்கு மேலே இந்தியா கடனை பெற்றுச்சு

போத்தல விற்றது ஆயிரம் கோடிங்கிறாங்க உலகத்துக்கே தெரியும் பத்து ரூபா போத்தலுக்கு மேலே விற்றாங்க நள்ளிரவுல விற்கிறாங்கன்னு தெரியுது முதல்ல ஒரு வரையறை இருந்தது பன்னெண்டு மணிக்கு திறந்து இரவு பத்து மணிக்கெல்லாம் மூடணும்னு ஒரு வரையறை இருந்தது இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் விற்கப்படுது எல்லாருக்கும் தெரியுது உங்களுக்கே தெரியும் சேலம் இந்த திருநெல்வேலி ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் சாராய இந்த டாஸ்மார்க் சரக்கு விற்பனை ஏன் குறைஞ்சிருக்குன்னு மாவட்ட ஆட்சியாளர்கள் விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கருத்து கேட்டு கூட்டம் போட்டது இருந்ததா இல்லையா அரசு பள்ளிகளுக்கு மாணவர்கள் வருகிற எண்ணிக்கை குறையுதே அதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு ஆய்வு செய்தா சரி படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு யோசிக்கிறாங்கன்னு குடிக்க வர மக்களின் எண்ணிக்கை குறையுதே அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா அந்த மாதிரி ஆய்வு செய்தா அதை எதை நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம் யோசிக்கணும் வேணாம் தேவநாகரிகம் அது தேவநாகரி எழுத்த முதல்ல கொண்டு வந்த பெருமகன் பெருந்தகை யாரு நீங்க கேள்வி கேட்டீங்க சேர்ந்த ஒரு தம்பி அது தெரியுது வடமொழி எழுத்து இந்திய அதை செயல்படுத்தின பெருமகன் யார் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அப்படிதானே இப்ப அதை மாத்தி ரூபாய் அது ரூ எந்த தமிழ் எழுத்து ரா ரூ இதில் தொடங்கும் இரவே இரவுன்னு போடுவோம் ராகமே ராகம்னு வராது இராகம் அப்படின்னு எழுதுகிறோம் உங்களுக்கு புரியுதுல புரியுது இல்லை ரூபாய் அப்படின்னு தான் நம்ம அதை பயன்படுத்தி இருக்கோம் நம்மளுடைய காசு தான் வெள்ளக்காரனுடைய கேசுன்னே மாறி அதை ரூனு மாற்றிட்டதுனால என்ன என்ன தமிழ் இந்தி ஒளிஞ்சு தமிழ் மீன் தமிழ் மீட்சிக்கு திடீர்னு தங்கை பிரியா வந்து ஒரு வாரத்துக்குள்ள நீங்க எல்லா விளம்பர பலகையிலையும் தமிழ்ல நீங்க படம் எடுக்க உங்க நிறுவனத்து பேர்லாம் தமிழ்ல மாத்திருவீங்கள ஒரே வாரத்துல முதல்ல தங்கச்சி பிரியா தமிழ்ல தடுமாற்றம் இல்லாம பேசுமா ஹெவி ரெயின் ஃபால் ஆயிருக்கு அதுதானே அப்படித்தானே பேசுறீங்க தமிழ் பேசவே வரல யாராவது ஒருத்தர் ஒரு ஐந்து நிமிடம் நேரங்க ஐந்து நிமிடத்துக்கு தமிழ் பேசுங்க தடுமாற்றம் இல்லாம பேசுங்க அப்ப அப்படி இருக்குல்ல அப்படி இருக்கு பள்ளிக்கூடத்தில் உங்கள் உங்கள் முதல்வர் குடும்பத்தில் நடத்துற பள்ளிக்கூடத்தில் தமிழ் பேசின தண்டம் இல்லையா எதுவும் தெரியாம நாங்க பேசுறோமா உங்கள் பள்ளிக்கூடங்களில் இந்தி பயிற்று பாடமொழியா மொழியா இருக்கா இல்லையா ஆங்கிலம் பயிற்று மொழியா இருக்கா இல்லையா பெயர் பலகை மாற்றுகிற முயற்சி இன்னைக்கு நேரத்தில் ஐயா தமிழ் குடிமகன் இருக்கும் போது பெருமுயற்சி எடுத்தாரு அதை நிறுத்தினது நம்ம ஐயா கலைஞர் தான் அதை போய் நிறுத்தினாங்க தமிழில் கொண்டு வரணும்னா மூன்றில் ஒரு இரண்டு மடங்கு தமிழே ஒரு மடங்கு பொதுமொழி ஆங்கிலத்திலையும் எழுதி வைக்க வேண்டும் சட்டம் கொண்டு வந்தார் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அவர் செயல்படுத்த முடியல இறந்து போயிட்டார் பிறகு வந்த தலைவர்கள் அதை செயல்படுத்தலை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வெற்று முழக்கம் வெற்று முழக்கம் தானே வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கணும் வெற்று முழக்கம் எல்லாமே சும்மா வெற்று கூச்சல் அது சும்மா போட்டு போயிடான் அதனால தான் அவன் மணக்க வரும் தென்றலையோ குளிரா இல்லை தோப்பில் நிழலா இல்லை தனிப்பெரிதான் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு பாடி செத்தே போனா எங்கள் பாவேந்தன் பாரதிதாசன் அது பேசி என்ன இருக்குது அங்கே நீ இந்தி இந்திங்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில முதலமைச்சர்கள் மகாராஷ்டிராவிலேயே அந்த முதலமைச்சர் சொல்றார் மராட்டியத்தில் தான் படிக்கணும் மராட்டியத்தில் தேர்வு எழுதணும்ன்ற உங்க கட்சி தானே காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சி கர்நாடகாவில் சீதாராமையா நோ இங்கிலீஷ் ஓன்லி கனடா ஓன்லி கனடா திஸ் இஸ் கர்நாடகா இப்படியே பேசுறாரு அது இந்த தாலை எடுத்து கோப்புகளை புரட்டி போட்டுக்கிட்டே பேசுது யாவனா இருந்தாலும் இங்க வந்து ஆறு மாசத்துல தகுந்த கனட் கத்துக்கிட்டா தான் அங்க வேலை நிரந்தரம் அங்கே வேலை செய்ய முடியும் இல்லைன்னா பனிக்காலம் முடியறதுக்குள்ள தூக்கி விட்டுருவான் இங்க அப்படியா தமிழ்நாடு தேர்வான வந்து இங்கே வந்து தேர்வு எழுதி தெரிச்சு விட்டு வேலைக்கு போயிடலாம் அப்புறம் ரெண்டு ஆண்டுகள தமிழ் படிச்சுக்கலாம் வேலை கிடச்சிருச்சுன்னா அப்புறம் என் தமிழ் படிக்கலாம் இங்கே வேலை பார்க்க வர இந்தாரன்ட்டு அவனோட பேசுறதுக்கு என்ன ஹிந்தி படிக்க சொல்றிய நீங்க எப்படி பானிபுரி சாப்பிடு அப்படி பானிபுரிய நான் சாப்பிடணுங்கிற வச்சு என்ன இருக்கு எப்படின்னு கக்கூஸ் போக முடியும் கக்கூஸ் போகிறதுக்கு இல்லாம அங்கே ஒரு மொழி கழிவறைக்கு முன்னாடினு காசு நிட்டுனா திறந்து விட்டுருவான் இதெல்லாம் ஒரு எதிர்த்து சண்டை போட ஆள் இல்லை அதை பேச ஆள் இல்லை பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்கள்லேயே அவரவர்கள் மாநில மொழியே படிக்கணும்னு பேசுகிறாங்க அதை நம்ம பேச முடியாதா